நான் வளைச்சேனோ வளைக்க இல்லையோ, மற்றவர் இந்த தொழிலாளர் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு நிப்பாட்டில் எல்லா இடமும் நிப்பாட்டணும், வடமராட்சி கிழக்கு ஃபுல்லாக நிப்பாட்டணும் அப்படி என்று சொன்னால் செய்தால் எல்லா இடமும் செய்யணுமென்ற நீதிக்காண்டித்தான் நான் இந்த மீடியா முன்னாடி நின்று நான் கதைக்கிறேன். மற்ற வேறு எனக்கு ஒரு எந்த ஒரு இதுக்குமே இல்லை. மற்றது சங்கத்துக்குள்ள வந்து ஊழல் கணக்கை இருக்கிறது. லஞ்சம் கேட்கினம், வந்து தங்களுக்கு மீன் தர சொல்லி கேட்கினம். இப்போ இந்த சண்முக வாடிக்காரர் எழுப்புறதுக்கு திட்டவட்டம் போட்டவர். இப்போ கொஞ்ச நாளைக்குள்ள போய் சங்க தலைவர் வந்து காசு வந்து போய் கேட்டிருக்கார். அது கொடுத்தது கொடுக்காத தெரியாது. அப்பர் சங்க தலைவர் வந்து அப்பர் அது கொடுத்தது கொடுக்காத எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் இடையால கதை வருது என்னோட சொன்னால் 5 லட்சம் ரூபாய் காசு வாங்கியிருக்கிறாருண்டு வேண்டினபடியால் அவர் அந்த வாடியில் போய் முரண்படையலாமல் இருக்குது, முன் கொடுக்க இல்லாமல் இருக்குது. இதால் சங்க செயலாளர் பொருளாளர் இவ்வளோ பேரும் போக இல்லை. இந்த மீடியாவிலே அவர்கள் வரவில்லை. நீங்கள் வேணுமெண்டா மீடியாவில் காணலாம் நீங்கள் அவரை. அவர்கள் வரவில்லை. ஏன்னு சொன்னால் சங்கத் தலைவர் ஊழல் விட்டிருக்கிறார் பொருளாளருக்கு தெரியாமல். இந்த தொழில் நாங்கள் செய்கிறதால எந்த ஒரு சிறு தொழிலுமே பாதிக்கப்படவில்லை. ஏனென்றால் 7 கிலோமீட்டருக்கு இங்கெல்லாம் இந்த வீஞ்சு தொழில் நடக்கின்றது. எந்த ஒரு சிறு தொழிலும் அதுக்குள்ளே இல்லை. அப்படி என்று சொன்னால் நடைபெறுவதா இருந்தால் இந்த மீடியாக்காரர் அவை இதை எடுத்து உங்களுக்கு காட்டுவினம், நீங்கள் அதை பார்க்கலாம். மற்ற என்னென்னு சொன்னால் இதில் வந்து எத்தனையோ குடும்பம் இந்த வீஞ்சு தொழிலால் எத்தனையோ குடும்பம் வந்து சாப்பிடுது. மற்றது இப்போ போதை கடுமையானவர்கள் எல்லாம் வந்து இதில் வந்து தொழில் செய்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தால் இவ்வளோ இவ்வளோ நன்மைகள் இதில் இருக்கிறது. மீனை வேண்டிக் கொண்டே விற்று சாப்பிடுகிறோம். எவ்வளோ இது இருக்கிறது. அப்போ இதில் வந்து சிறு தொழில் பாதிக்கப்படவில்லை. ஏனென்றால் அதைத்தான் நான் சொல்லுவேன் சொன்னால்.